Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய பெரிதான கிருபையினால் நாம் இந்த வாரம் முழுவதையும் தேவனுடைய வார்த்தையினாலும் அவருடைய வல்லமையினாலும் மகிமையினாலும் நாம் ஜெயமாய் ஓடி இந்த வாரத்தின் கடைசி நாளுக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த நாள் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆயத்தத்தின் நாள். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். First Kings chapter eight verses seven and eight. கேருபீன்கள் பெட்டியிருக்கும் ஸ்தானத்திலே தங்கள் இரண்டு செட்டைகளையும் விரித்து உயர இருந்து பெட்டியையும் அதன் தண்டுகளையும் மூடிக்கொண்டிருந்தது. தண்டுகளின் முனைகள் சந்நிதி ஸ்தானத்திற்கு முன்னான பரிசுத்த ஸ்தலத்திலே காணப்படத்தக்கதாய் அந்த தண்டுகளை முன்னுக்கு இழுத்தார்கள். ஆகிலும் வெளியே அவைகள் காணப்படவில்லை. அவைகள் இந்நாள் வரைக்கும் அங்கேதான் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த ஆயத்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை கேருபீன்களின் செட்டைகள் அது உயர விரிந்து இருக்கும்போது பெட்டி காக்கப்படும். அதாவது கேருபீன்களாகிய நம்முடைய செட்டைகளாகிய நமது ஜெபமும் துதியும் அது விரிந்து காணப்படும் போது தேவனுடைய பிரசன்னத்தை நாம் காக்க முடியும். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய ஆராதனைக்கு ஆயத்தப்படுகிற நாம் அங்கு வருவதற்கு முன்பதாக உங்களுடைய ஜெபத்தின் அளவும் துதியின் அளவும் அது பரந்து விரிகிற செட்டைகளின் அளவாய் அது இருப்பதாக. ஏனென்றால் பெட்டி நீளமானது, பெட்டி அகலமானது. இந்த பெட்டியை மூடுகிற அளவுக்கு உங்கள் செட்டைகள் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகருக்கு தேவ பிரசன்னம் வேணும். ஆண்டோடைய பிரசன்ஸ் இருந்தால் தான் நம்மால் எதையுமே செய்ய முடியும். ஆண்டோடைய பிரசன்ஸ் இல்லாமல் நீங்கள் என்ன பிரயாசப்பட்டும் கடைசியில் அந்த ஐசிங் ஆஃப் the cake அது முடியாது.
சிலர்லாம் முதலீடு போடுவாங்க, ஒரு தொழிலை ஆரம்பிப்பாங்க, பிரயாசமும் படுவாங்க, கடைசியில் முதலீடும் போகுது, அவங்களும் சோர்ந்து போகிறாங்க. அவங்க எத்தனை நாள் பிரயாசப்பட்டதெல்லாம் வீண். பேதுருவுக்கு அதை தான் இயேசு கற்றுக் கொடுத்தார். பேதுருவே, என் சமூகம் இல்லாமல் நீ என்னதான் ஆழத்தில் வலைய போட்டாலும் அங்கே மீன் உண்டு, ஆனால் சிக்காதுப்பா. நீ ரா முழுவதும் பிரயாசப்பட்டதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அந்த போட்ட எஃபர்ட்டுக்கான ரிசல்ட் இருக்காது. ஏன்னா என் பிரசன்ஸ் அங்கே இல்லை. இந்த நாளில் நீங்கள் தேவ சமூகத்தில் உட்காந்து இந்த பிரசன்ஸை நான் எப்படி காத்துக்கிறது? ஏனென்றால் இந்த வேத பகுதி தெளிவாக சொல்லுகிறது, கேருபீன்களுடைய செட்டைகள் தான் அதை காக்கணும். அந்த செட்டைகள் விரியணும். பத்து ஸ்தோத்திரம், இருபது ஸ்தோத்திரம் பத்தாது சிஸ்டர். நீங்கள் நிறைய ஸ்தோத்திரிக்கணும். உங்கள் வாய் முழுவதும் ஸ்தோத்திரம், இருதயம் முழுவதும் மகிமை. நீங்கள் ஸ்தோத்திரித்து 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 நீங்கள் ஆண்டவருடைய கிருபையினால கர்த்தருடைய சமூகத்துக்கு நாளை தினத்தில் வரும்போது உங்களுக்குள்ள ஒரு பலன் உண்டாகணும். நல்ல ஒரு பலன் உண்டாகணும். அந்த பலன் உங்களை முற்றிலுமாக மூடும். அந்த பிரசன்ஸோட நீங்கள் அடுத்த திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்க, அது உங்களை மேலான இடத்துக்கு கொண்டு போகும். அதனால அந்த சமூகத்தை காத்து கொள்றதுக்கு செட்டைகளை நல்லா விரிங்க. கொஞ்சமாக விரிக்காதீங்க. ஏன்னா செட்டையினால எவ்வளோ விரிய முடியுமோ அவ்வளோ விரிங்க. நிறைய அந்த நாளில் உட்காந்து ஜெபிங்க. எவ்வளோ ஜெபிக்க முடியுமோ ஜெபிங்க. ஏன்னா அந்த ஜெபத்தினுடைய செட்டை விரியும் போது அந்த கீழே இருக்கிற அந்த பெட்டி அப்படி மூடப்படுது. அதில் முக்கியமான ஒரு பகுதி, தண்டை வெளியில இழுத்தா கூட, அருமையான வார்த்தை இன்னைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறது, தண்டுகளை வெளியில இழுத்தா கூட அந்த தண்டுகள் தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு செட்டை மூடுது, அந்த அளவுக்கு செட்டைகள் விரிஞ்சிருக்கு. அப்படிதான் கேருபீன்களுடைய செட்டைகளை கர்த்தர் விரிச்சு வைக்கிறாரு. நம்மையும் கர்த்தர் அந்த சமூகத்தை காத்து கொள்வதற்காக. ஏன்னா தேவனுடைய ஆலயத்துக்கு வர்ற நீங்க சமூகத்தை வாஞ்சித்து வர்றீங்க, ஆனா அடுத்து அந்த சமூகத்தை நீங்க காத்து கொள்ளணும். அந்த சமூகம் உங்களில் இருக்கும்போது அது மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் பலனையும் உங்களுக்கு தரும். நீங்கள் சென்னையில் இருப்பீங்கன்னா நாளை தினத்தில் காலை ஐந்து, ஏழு, ஒன்பது, மூன்று ஆராதனைகளுக்கு நீங்கள் வாங்க. மாலை நேரத்தில் ஆறரை மணிக்கு நான்காவது ஆராதனை இருக்கு, வாங்க. மூன்றாவது ஆராதனை தமிழிலும் ஆங்கிலத்தில் இருக்கும், வாங்க. இங்கே இருந்தீங்கன்னா கலந்து கொள்ளுங்க. வெளியூரில் இருந்தீங்கன்னா நல்ல ஆவிக்குரிய சபைக்கு போங்க. ஆனால் செட்டைகளை விரிச்சிட்டு வாங்க, செட்டைகளை விரித்து வாங்க. அதுக்கு கீழே தான் அந்த உடன்படிக்கை பெட்டியாகிய பிரசனத்தை கர்த்தர் வைக்கிறார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் இந்த வாரத்தின் கடைசி நாளிலே உம்முடைய சபைக்கு ஆலயத்திற்கு ஆயத்தமாகிற எங்களுக்கு நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். செட்டைகளை நாங்கள் விரிக்கத்தக்கதாக, பறந்து விரிகிற செட்டைகளோடு இந்த சமூகத்தை மூடுகிறவர்களாய் கர்த்தர் எங்களை உண்டாக்குங்கப்பா. அந்த வாஞ்சைய விருப்பத்தை உடைய பிள்ளைகளுக்கு இது நல்லா தாங்க. அவங்க அங்குமிங்கும் ஓடி அலையாதபடி உங்கள் சமூகத்திலேயே காத்திருக்க, அந்த சமூகத்தை இன்னும் உள்வாங்க, அந்த பிரசன்ஸோடு நடக்கத்தக்கதாக உடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. கர்த்தர் செய்கிற நன்மைகளுக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நமக்கு சித்தமானால் நாளைய தினத்தில் உம்முடைய சமூகத்தில் வந்து களிகூர கர்த்தர் எங்களை பலப்படுத்துங்க. சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்கள் சட்டைகளை பறந்து விரியச் செய்வாராக. ஆமென்.